ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். நம்ம உறவுகள் அனைவருக்கும் ஒரு குட் நியூஸ் சொல்லலான்னு தான் பால் காய்ச்சி வீடியோ போடுறோங்க. ஆமாங்க, நாங்கள் வந்து ஒரு புது வீட்டுக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் ஃபஸ்ட்டு குடுத்தனம் இருந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு நாங்கள் இப்போது குடுத்தனம் வந்தாச்சு. இன்னும் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வரல. பால் காய்ச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பால் காய்ச்சின வீடியோ தான் பாருங்கள். சூப்பராக பால் பொங்கிடுச்சு. நாங்கள் மார்னிங்கே வந்து காலையிலே வந்தோடனே பால் காய்ச்சிட்டோம். பால் காய்ச்சிட்டு நல்லா பொங்கிடுச்சு. நாங்கள் ஸ்டவ் எதுவுமே எடுத்துகிட்டு வரலங்க, இண்டக்ஷனில் தான் காய்ச்சோம். அப்புறமா வந்து விளக்கேற்றிட்டோங்க. நாங்கள் இந்த டைம் அந்த டைம்லாம் பார்க்கலங்க. காலையில் 6 மணிக்குள்ளே வந்து நாங்கள் பால் காய்ச்சிட்டு சாமி கும்பிட்டோங்க. யாருக்கும் சொல்லவே இல்லைங்க. எங்கள் சொந்தக்காரங்களுக்கெல்லாம், எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் கூப்பிட்டு நாங்கள் பால் காய்ச்சிட்டோம். எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் வந்தாங்க. இப்போ விளக்கேற்றி நானும் சாமி கும்பிட்றேன். ஆமாம், சித்திரை 2ஆம் தேதி நல்ல நாள் நாங்கள். அதனால் நாங்கள் பால் காய்ச்சிட்டோம். சரி, பால் காய்ச்சி நம்ம சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடலான்னு பார்த்தா நமக்கு லீவ் இல்லைங்க. அதனால் பொறுமையாக ஷிஃப்ட் பண்ணுறோங்க. அப்பா தான் இப்போ விளக்கேற்றி கற்பூரம் காமிக்கிறாங்க. விளக்கேற்றுனது நான், இப்போ கற்பூரம் காமிக்கிறாங்க அப்பா தான். ஃபஸ்ட்டு அப்பா கற்பூரம் காமிச்சு கொடுக்குறாங்க. அப்புறம் அம்மாவும் வந்திருந்தாங்க. நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சுங்க நாங்கள். அப்புறம் அம்மாவும் கற்பூரம் காமிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் சந்தன குங்குமம்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் ஹாப்பியாக ஃபஸ்ட்டு டே ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. நம்ம சாமி கும்பிட்டது எல்லாமே, சாமி கும்பிட தேவையான பொருள் எல்லாமே அப்பாவும் அம்மாவும் வாங்கிட்டு வந்துட்டாங்கங்க. விளக்கு சூப்பராக ஏற்றி நம்ம சாமி கும்பிட்டாச்சு. அது என்னென்ன பொருள்னா அரிசி, அப்புறமா காஞ்ச மிளகா, மஞ்சள், உப்பு, புளி எல்லாமே வாங்கி அம்மா வீட்டிலேருந்து கொடுத்தாங்க. சந்தோஷமாக சாமி கும்பிட்டோங்க நாங்கள். இனிமேல் எங்கள் புது வீட்டில் இருந்தாங்க உங்களுக்கு வீடியோலாம் வரும். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்லாம் எங்களுக்கு கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஹோம் டூர் போடுறோங்க.